Hi friends, நேத்து ஒரு video ஒன்று பார்த்தேங்க. அந்த video பார்த்த உடனே அந்த video ல பேசுறவனை பார்த்து ஒரே ஒரு கேள்வி நறுக்குன்னு எனக்கு கேட்கணும்னு தோணுச்சுங்க. உங்களுடைய சார்பா தான், ஓகேவா? என்னன்னு கேட்டீங்கன்னா, டேய் நீனா மனுஷ ஜென்மமா இல்ல சோத்து தான் திங்கிறியா இல்ல வேற எதுவும் திங்கிறியா அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்வி மட்டும் தான். யாரை பார்த்து கேட்கணும்னு தோணுச்சுன்னா, நாம் தமிழர் கட்சி saattai duraimurugan ஐ பார்த்தான். ஏன்னா அப்படி ஒரு video வை மேக் பண்ணி போட்டிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது அஜித் குமார் இப்போ ஒரு அறிக்கை ஒண்ணு latest ஆ விட்டார்ல, என்னுடைய ரசிகர்களை சுயநலத்துக்காக பயன்படுத்த மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த அறிக்கையை எடுத்து வச்சுக்கிட்டு தான் விஜய்க்கு எதிராக தான் அந்த அறிக்கையை அஜித்குமார் விட்டுருக்காரு. விஜய்க்கு பாடம் எடுத்த அஜித்குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழுநிலை video வை அவனுடைய சேனல்ல அந்த saattai duraimurugan போட்டுருக்கு. அதுல என்னென்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, அதாவது அஜித் தாங்க பெரிய நடிகர், அதாவது அஜித் வந்து மலைங்க, vijay வந்து மடுங்க. அஜித்குமார்லாம் vijay எல்லாம் என்னங்க கூட்டம் கூடுது, அஜித்குமார்லாம் தான் ரசிகர்களை சந்திக்கணும் அவர் நினைச்சாலே போதுங்க, பெரிய அளவுல ஒரு கூட்டம் கூடுங்க. நான்லாம் தீவிரமான அஜித் ரசிகன், அஜித் வெறியன். அதாவது 2008 நான் சொல்லியிருக்கேன், என்னோட பழைய வீடியோக்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா தூக்கி பிடிச்சி vijay அவர்களுக்கு எதிரா பயங்கரமா கொந்தளிச்சு பேசுறான். அதை பார்த்த உடனே, அதாவது ஒரு நடிகர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்க அவருடைய ரசிகனா இருக்கீங்கன்னா அவரை தூக்கி பிடிச்சி கொண்டாடலாம், அதான் தவறே கிடையாது. சில இப்ப வந்து அஜித்குமார் ரசிகர்கள் விஜய்க்கு எதிராக பேசலாம், அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா அவங்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாது. இவங்களுக்கு அந்த நடிகர் ரொம்ப பிடிக்கும், அவருக்கு எதிராக போட்டியா இருக்கிறது vijay அவர்கள், அதனால மாறி மாறி பேசலாம், விட்டுறலாம், அவங்க கூட நம்ம விட்டுறலாம். ஆனா வெறும் அரசியல் நோக்கத்துக்காக, வெறும் பண லாபத்துக்காக, பணத்துக்காக என்ன வேணா பேசலாம், இது நரம்பில்லாத நாக்கு தானே, நம்ம என்ன வேணா பேசலாம், எவனாலும் இங்க நம்மளை கேட்பான் அப்படின்ட்டு அதுவும் மீடியால தான் பேசுறான், ஊரே பார்த்துட்டு இவன் பேசலாம். ஆனாலும் தைரியமா அளந்து விடுற இந்த சாட்டையை பார்க்கும்போது அப்புறம் நம்ம நறுக்குன்னு கேட்கணும்னு தோணாதான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இதே வாய் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அஜித்குமார் போட்டாலும் ஏன்டா கட் அவுட்ட போறீங்க, அவன் ஒரு மலையாளிடா, அவன் மட்டும் ஏன்டா இங்க போறீங்கன்னு சொல்லி அஜித்குமார் ஒரு மலையாளி அப்படிங்கிறத ஊருக்கே தெரிவிச்சது saattai தான். அப்படி உட்கார்ந்து கேவலப்படுத்தி விமர்சனம் பண்ணி பேசிட்டு இன்னைக்கு அதே வாயி அஜித்குமாரை தூக்கி பிடிச்சி கொண்டாடு. அதாவது இதெல்லாம் ஏன்னு கேட்டீங்கன்னா, அஜித்குமார் அரசியலுக்கு வரல, vijay அரசுக்குள்ள வந்துட்டாரு. அதுவும் எதிரா நிக்காரு, இவங்களோட கட்சி கூடாதே காலி ஆயிட்டு எல்லாமே போயிட்டு vijay கட்சியை சேர்ந்துட்டாங்க. அதனால பொறாமையில பொங்கி போய் இப்ப vijay அவர்களை எதிர்க்கணும் விமர்சனம் பண்ணுறதுக்காண்டி அஜித்குமார் தூக்கி பிடிச்சி ஏன் அஜித்குமார் காலிலேயே வந்துட்டானுங்க. ஆக்சுவலா அஜித்குமார் அவர்கள் அந்த அறிக்கை விட்டார்ல, அந்த அறிக்கை vijay அவர்களுக்கு எதிரானது கிடையாது. உண்மையிலே இந்த நாம் தமிழர் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சியை மாதிரியே அவருடைய முதலாளி கட்சிகள் சில கட்சிகள் இருக்கு, அவங்களுக்கும் மண்டில உரைக்கிற மாதிரி தான் அந்த அறிக்கை வெளியிட்டு இருக்காரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவங்க தான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா vijay அவர்களை எதிர்க்க முடியாம நேரா அஜித்குமார் ரசிகர்கள் காலில் போய் வந்துகிட்டு எங்களுக்கு சார்பா நில்லுங்கன்னு சொல்லி ஓட்டு பிச்சை கட்டுறானுங்க. இதே ஓட்டு பிச்சையே இதே நாம் தமிழர் கட்சி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி vijay அவர்களை வச்சு பண்ணிட்டு இருந்துச்சு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவரு அரசியலுக்குள்ள வரப்போறான்னு அந்த வந்த புதுசுல இந்த மாநாடு போறதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அண்ணனும் அப்படிதான் தம்பியும் அப்படிதான். அதாவது அவர் ஒரு மைக்கை பிடிச்சி ஒரு சாங் ஒண்ணு பாடிருப்பாரு, அதெல்லாம் வச்சுக்கிட்டு ஓட்டு பிச்சை கட்டு அஞ்சுனானுங்க. அப்போ இந்த saattai என்னென்ன பேசிச்சு இதே வாயெல்லாம் கேட்டீங்கன்னா, ஏய் சூப்பர் ஸ்டார்னா அது vijay தான்டா, vijay விட யார் சூப்பர் ஸ்டார், என்ன டான்ஸ். அதாவது பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச 50 வயசுல இந்தியாவில ஒருத்தர் இப்படி டான்ஸ் ஆட முடியும்னா அது விஜயால தான் முடியும். எங்க அண்ணே சொல்லிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு கடந்த 10 வருடங்க அவங்க நடிக்கிற திரைப்படங்கள் எல்லாமே விஜயோட திரைப்படங்கள் எல்லாமே கருத்து, சமூக கருத்துள்ள திரைப்படங்கள். vijay உண்மையிலே சூப்பர் ஸ்டார் தாங்க, அவர் தாங்க சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி vijay தூக்கி பிடிச்சி தூக்கி பிடிச்சி பேசுனதெல்லாம் கேட்டீங்கன்னா இதே வாய் இன்னைக்கு அப்படியே எதிர்த்தரப்புல உட்காந்து பேசுது. சோ இதெல்லாம் மக்கள் பார்த்து இருக்காங்க எல்லாருமே. அப்ப இவங்கெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க, எப்படி பார்ப்பாங்கன்னா அந்த இதெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சநாச்சமே இருக்கான்னு தெரியல. ஏன்னா நம்ம முன்னாடி ஒரு மாதிரி பேசிருக்கோம், இப்போ ஒரு மாதிரி பேசுறோம். சோ இவங்க எல்லாம் பார்த்துருக்காங்க, என்னோட என்ன நினைப்பாங்க, காரி துப்ப மாட்டாங்களா அப்படிங்கிற என்னெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாம வாங்குற பணத்துக்கு நம்ம எப்பயாவது நம்ம வாங்குற காசுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்படி எதுக்கணுங்கிற ஒரே நோக்கத்துல உட்காந்துக்கிட்டு அன்னைக்கு அஜித்குமாரா எதிர்த்து மலையாளிங்கிறான், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அஜித்குமார் தூக்கி பிடிச்சி பேசுறான், அன்னைக்கு அதே மாதிரி தான் vijay அவர்லாம் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பயங்கரம் போட்டு எதுக்குறான். என்ன காரணம் கேட்டீங்கன்னா எல்லாமே பணம் தான். அதாவது பாத்தீங்கன்னா அவரோட முதலாளிட்ட பணம் வாங்கியாச்சுல, இப்போ வந்து vijay அவர்களை எதிர்க்கணும், உடனே அஜித்குமார் தூக்கி பிடிச்சி கொண்டாடணும். இதெல்லாம் என்ன தரப்பு எச்சத்திரமா இல்ல. அதாவது உண்மையான அஜித்குமார் ரசிகர்கள் இதை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. இவங்களோட நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ அரசியல் ரீதியா vijay மிகப்பெரிய ஒரு பலமா வாழ்ந்துட்டு இருக்காருல்ல, அவரு வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்து பாத்தீங்கன்னா அந்த ரசிகர் சண்டைக்குள்ள இழுத்து விடணும். இப்ப இவர் வந்து பாத்தீங்கன்னா அஜித்தை வந்து தூக்கி பிடிச்சி vijay அவர்களை எதிர்க்காதான் அஜித்குமார் அறிக்கை விட்டுருக்கான்னு சொல்லி அது பேச வச்சதுனால இப்போ ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டு கிடப்பாங்கல்ல, அதுல குளிர் காயணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா மொக்கத்தனமானது. இதை வந்து பாத்தீங்கன்னா உண்மையான அஜித் ரசிகர்களோ vijay ரசிகர்களோ நம்ப மாட்டாங்க. நீ தான் மாறி மாறி நிமிஷத்துக்கு நிமிஷம் நேத்து ஒரு மாதிரி இன்னைக்கு ஒரு மாறி மாறி உங்க நொன்னு நீ பேசிட்டு இருக்கீங்களா, அப்புறம் எப்படி உங்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களை நம்புவாங்க? அதாவது உண்மையிலேயே ஒரு சினிமா துறையில இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே போட்டி இருக்கும். அது வந்து எந்த உச்சபட்ச நட்சத்திரமா இருந்தாலும் அவங்களுடைய திரைப்படம் வரும்போது ரசிகர்கள் மாறி மாறி சண்டை போட இயல்பானது. ஆனா இப்போ vijay அவர்கள் அரசியல் வந்துட்டார், அஜித் அவர்கள் கார் ரேஸ் ஓட்ட போயிட்டார். சோ ரெண்டு பேருக்கும் வேற இருக்கு. இப்போ நேற்று கூட நான் பேசியிருப்பேன், அதாவது பொது நலத்தை பத்தியும் சுயநலத்தை பத்தியும் பேசுறதா இருந்தா அது வேற டாபிக், நீ அதை பத்தி பேசிருக்கணும். ஆனா ஒன்ன மாதிரி ஆட்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அது மாறி, அதாவது உண்மையான ஒரு அஜித் ரசிகரும் உண்மையான ஒரு vijay ரசிகரும் கடைசி வரைக்கும் அவங்களுக்கு ரசிகரா தான் இருப்பான், புரியுதுல? அவங்க வந்து என்னைக்குமே இருந்து பேச மாட்டான். ஆனா இந்த மாதிரி ஆள்லாம் நேரத்துக்கு நேரம் காக்கா பிடிக்கிற நீலாம் என்ன மனுஷ ஜென்மம் இல்ல. இப்ப இதே இது நான் ஒரு பேர் சொல்றேன், அஜித்குமார் அவர்கள் பாத்தீங்கன்னா இப்ப ஒரு அரசியல வரப்போறேன் அப்படின்னு ஒரு அறிக்கை மட்டும் விடட்டும், இதே வாய் இப்ப பிடிச்சு பயங்கரமா விமர்சிக்கும். அதுதான் இவங்களுடைய பொழப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க நடிகரா சினிமாவில் நடிச்சிட்டு இருக்க வரைக்கும் இவங்க பிடிச்சி தூக்கி பிடிச்சி கொண்டாடுவாங்க. இவங்களும் சரி, இவங்களோட முதலாளி கட்சிகள் எல்லாருமே பாத்தீங்கன்னா, ஏன்னா அவங்க அரசியல் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாதுல்ல, அவங்களோட ரசிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இவங்களாம் பாத்தீங்கன்னா அந்த நடிகர் தூக்கி தூக்கி கொண்டாடுவாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியோட ஒரு அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா அஜித்குமாரோட பிறந்த நாளுக்கு கேக் வெட்டி கொண்டாடினாங்கல்ல, அந்த மாதிரி. சோ ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதே சினிமால உள்ள அந்த உச்சபட்ச நடிகர்கள் வந்து தான் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு மக்களுக்கு ஏதாவது பண்ண வந்தா இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆப்படிச்சிருவாங்கல்ல. சோ இவங்களாம் ஒண்ணுமே இல்லாம போயிருக்கல, எல்லாருமே அவர் பக்கம் போயிருவாங்கல்ல. சோ அதனால பாத்தீங்கன்னா பயத்துல உட்காந்துக்கிட்டு இப்ப அப்படியே எதிர்க்க வேண்டியது. இப்ப விஜயாவில எதுக்குறது காரணம் முழுக்க முழுக்க அதான். ஏன்னா இவங்களாம் ஒண்ணு அரசியல ஒண்ணுமே இல்லாம போயிட்டல, அதான் நல்லா தெரிஞ்சுக்கணும். இவங்க நொன்னனும் சரி இவளும் சரி, இவங்க வந்து அரசியல் அந்த பிரபலத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டு அப்படியே சினிமால போய் நடிக்கப்பாரு. இப்ப கூட saattai ஒரு படத்தை நடிச்சிருக்கான், அவன் அண்ணனும் பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் அதிகாரியா ஒரு படத்தை நடிக்கிறார், அதெல்லாம் தவறு கிடையாது.
இவங்க இங்க இருந்து சினிமா நடிப்பாங்க, ஆனா சினிமால இருக்கிறவங்க ஒரு அரசியல் வரக்கூடாதான். என்னங்கடா உங்க நியாயம், மானங்கட்ட நியாயம், இதெல்லாம் நான் வாயான்னு கேட்கிறேன். சோ அதனால ஒன்ன மாதிரி எச்சத்தனமா வேலையை பாக்குறவங்களாம் மக்கள் என்னைக்குமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா மக்கள் லைவ் எல்லாத்தையும் பார்த்தாங்க இருக்காங்க. நான் தெரியாம இருக்கிறேன் உங்க ஒண்ணுக்கு உனக்கும், அதாவது நீங்க இதனால வரைக்கும் எதை பிடிச்சி தொங்கிட்டீங்க, தமிழுக்கு சப்போர்ட்டா நாங்க இருப்போம் அப்படித்தானே பேசுறீங்க. அரசியல்ல vijay வரும்போது கூட தமிழன் தானே, என் தம்பி தானே வரட்டும் அப்படித்தானே கொண்டாடுனீங்க. இப்ப என்ன மானாவுக்கு அஜித்குமாரை தூக்கி பிடிச்சி vijay இருக்கிறீங்க? அஜித்குமார் வந்து பாத்தீங்கன்னா அவர் மலையாளி தானே நீ கத்தனை இதுக்கு முன்னாடி. சோ அப்படி இருக்கும்போது ஒரு மலையாளி தூக்கி பிடிச்சி சினிமா துறையில அதே மாதிரி உச்சத்துல இருக்க ஒரு தமிழனை ஏன் இருக்கிற? உங்களுடைய நீங்க வாதத்துல இருக்கீங்களா, தமிழனுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், தமிழ் தான் முன்னுரிமை கொடுக்கணும். அப்ப யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணும்? vijay தானே முன்னுரிமை கொடுக்கணும். அப்போ உங்களுடைய கொள்கை மானாலாம் அப்ப நேரத்துக்கு நேரம் மாறுபடுங்கன்னு என்னங்கடா இது? இல்ல இப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அஜித் அவர்களையும் பிடிக்கும், vijay அவர்களையும் பிடிக்கும். சோ vijay அவர்கள் தமிழான ஒரு அரசு கட்சி ஆரம்பிச்ச போது நம்ம ரொம்ப சப்போர்ட் பண்றோம். அதே நேரத்துல அஜித்குமாருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு சிறந்த குடிமகனா இருக்க நான் பாராட்டிருக்கேன். ஆனா சுயநலவாதி யாரு பொதுநலவாதி அப்படிங்கிற ஒரு கருத்து வரும்போது தான் நாம இதுல யார் பொதுநலவாதிங்கிற சொல்ல வேண்டிய ஒரு நேரத்துக்கு நம்ம video அதான் சொல்லியிருந்தோம். இல்ல நீ ஒரு உண்மையா பேசக்கூடியவனா உண்மையிலே பொதுநலத்தை பத்தியும் சுயநலத்தை பத்தியும் பேசுறதா தெள்ள தெளிவா பேசிக்கணும். இல்ல எதை பத்தியும் கவலைப்படாம எதை பத்தியும் எனக்கு மத்த எந்த ஒரு டிஸ்டர்பும் தொந்தரவு வேண்டாப்பா, நான் வந்து சிறந்த குடிமகனா இருக்கேன், நான் வாரேன், என் வேலை நான் நடிக்கிறது, நீ ஏதாவது காசு கொடுத்து பார்த்தனா பாத்துக்கோ, பார்க்கலாம் போ, உன் குடும்பத்தை போற அப்படின்னு சொல்றதுல என்ன பொதுநலம் இருக்கு? அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த குடிமகனா இருக்காங்க மட்டும் தான் காட்டுறாரு. நான் கரெக்டா வந்து ஓட்டு போடுவேன், என்னோட குடிமகனா என்னுடைய வேலையை எல்லாத்தையும் கரெக்டா பண்ணுவேன், நான் நேர்மையா இருப்பேன் அப்படிங்கிறது சிறந்த குடிமகனுக்குள்ள அடையாளம் தான். அதுல வந்து பெரிய பொதுநலம் ஒண்ணும் கிடையாது. ஆனா vijay அவர்கள் பாத்தீங்கன்னா அவரு ஒரு பொதுநலத்தை நோக்கி வராரு, ஒரு அரசியல் பண்ண வராரு, அதுதானே பொதுநலம். ஆனா நீ வந்து அவரை சுயநலவாதிங்க, இவர் வந்து பாத்தீங்கன்னா என்னங்கடா உருட்டா இருக்கு. சோ இதைத்தான் சொல்றேன். அதாவது இவங்க வந்து பாத்தீங்கன்னா உண்மையை பேசவே மாட்டாங்க. இப்போ அவங்களுக்கு தேவை அஜித்குமார் ரசிகருடைய ஓட்டு, அதுக்காக அவர் தூக்கி பிடிச்சி கொண்டாடணும். நாளைக்கே அஜித்குமார் ஒரு அரசியல் வாரதுன்னா அப்படியே போட்டு எதிர்ல இருந்து அஜித்குமார் போல போல போலப்பானுங்க. இதுதான் அவனுடைய முழுக்க முழுக்கமா அவன் காலங்காலமா பண்ணக்கூடிய உருட்டு தான். சோ இதை வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே அதாவது தமிழ்நாட்டுல மக்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, இவனை பத்தி தெரிஞ்சுடுங்க, இவன் எப்படிப்பட்டவனு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, நீங்களாவே முழுக்க இவனுடைய video பார்த்துட்டு இருப்பீங்க. சோ இந்த மாதிரி ஒரு எச்சரிக்கைலாம் நாம வந்து பாத்தீங்கன்னா இனிமேல் பயிர் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய உருட்டா இருக்கான். சோ இருந்தாலும் நம்மளால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல, அதனால இந்த video போட்டோம். அதுக்கப்புறமா நேத்து நம்ம ஒரு video பேசும்போது ஒருத்தருக்கு ஒரு தக்க பதிலை கொடுக்க மிஸ் பண்ணிட்டோம். அதாவது ரஜினிகாந்த் அவர்கள் கொடுத்தோம், சூர்யா, அஜித்குமார் இவருடைய அந்த இதுக்கெல்லாம் வந்து நம்ம பதிலே நம்ம பேசிட்டு இருந்தோம். ஆனா அதுல ஒரு ஆள் இருந்தாரு, கமல்ஹாசன் அவர்கள். அதாவது அகரம் ஃபவுண்டேஷன்ல சூர்யாவை அப்படி பயங்கரமா தூக்கி பிடிச்சு கொண்டாடினா கமல்ஹாசன் அவர்கள். அதாவது சூர்யாவா அந்த இடத்துல தூக்கி பிடிச்சு கொண்டாடினதை நம்ம வந்து விமர்சனம் போடுறோம். ஏன்னா அது ஒரு அகரம் ஃபவுண்டேஷன் ஒரு மக்களுக்கு நல்லது பண்ற விஷயத்தை தூக்கி பிடிச்சு பேசுறது. ஆனா அதுல இவர் பேசுற டைலாக் ஒன்று இருக்குல்ல, அதாவது நல்லது பண்றவங்களுக்கு எப்பவுமே முழு கிரீடு தான் கிடைக்கும். நான் கேட்கிறேன், ரைட்டு தான், அந்த வார்த்தை கரெக்டான வார்த்தை. ஆனா யார் நல்லது பண்ணா யாருக்கு முள்கிரீடம்? இந்த கமல்ஹாசன் அப்படி என்ன நல்லதை தள்ளிட்டாரு, இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா முள்கிரீடம் கொடுத்தாங்க. பண்ணது பொறுத்த சுயநலமான வேலை, அதுக்கு வந்து முள்கிரீடம் கிடைக்க இவர் நல்லது பண்ணாரா? இல்ல எனக்கு தெரியாம இருக்கிறேன். அவருக்கு தேவையானதை நேக்கா காய் நகர்த்தி கிளீனா வாங்கிட்டாரு.
உண்மையிலே முள்கிரீடங்கிறது vijay அவர்கள் தான் கிடைச்சிட்டு இருக்கு. உண்மையிலே இந்த இவ்வளவுக்குள்ள உச்சத்துல இருக்கும் போது அந்த ஸ்கிப் பண்ணிட்டு ஒரு அரசு கட்சி ஆரம்பிச்சு வந்து கண்ட கண்டவனா விமர்சனம் பண்றான். சோ அப்படி எல்லாரோட எதிர்ப்புகளையும் துரோகத்தையும் அவருக்கு வாங்கிட்டு இருக்காரு. சோ அவருக்கு தான் முள்கிரீடம். வெட்ட வெயில வந்து பிடிச்சிக்கிட்டு மக்களை காப்பாத்துக்காண்டி போர்டு பிடிச்சு நின்று இருக்காரு. அவர் ஏசில சும்மா சொகுசா உட்காந்துட்டு போலாம். அதாவது ஒரு என்ஜிஓ ஒரு ஆர்கனைசேஷன் வச்சு பண்றதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். சோ அப்படிங்கும் போது இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரியவர்கள் லிஸ்ட்ல வந்து இடம் பிடிக்கிறதுக்காண்டி சூர்யா ஆசைப்படுறாரு. சரி, சூர்யா ஒரு நல்லதுக்காக பண்ணான்னு சொல்லுங்களேன். பெரியவங்க யாரு இதுல? இந்த கமலஹாசன் பெரிய மனுஷனா? வயசான எல்லாருமே பெரியவங்க தான். அதை மட்டும் வச்சு ஒரு சிறந்த மனுஷன் உயர்ந்த மனுஷன் சொல்ல முடியாது. இந்த ஒரு எல்லாருக்கும் தான் ஊர்ல உலகத்துல வயசாகி பெரிய மனுஷன் ஆகிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க சிறந்த மனுஷன் உயர்ந்த மனுஷனா? உயர்ந்த மனுஷங்கிறதுக்கு அளவீடு இருக்கு. நீங்க உங்க நம்ம மக்களுக்கு இதே இந்த நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன ஒரு நல்லதா பண்ணீங்க? அதாவது ஒரு அரசு கட்சி ஆரம்பிச்சு வந்தீங்க, ஏன் ஆரம்பிச்சு வந்தாலும் எதுக்காக ஆரம்பிச்சு தெரியாமலே, எந்த நோக்கத்துக்காக ஆரம்பிச்சுன்னு தெரியாமலே, யாரை ஏத்திக்கலோ அவங்ககிட்டலே போயிட்டு நேக்கா ஒரு எம்பி சீட்டை வாங்கி தட்டிட்டு போயிட்டீங்க, காரியம் செஞ்சிட்டீங்க. உண்மையிலே சொல்ல போனா உங்களோட ராஜ தந்திரத்தை உலகத்துக்கே நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதாவது குறைந்த நாட்கள்ல எம்பி ஆகுறது எப்படி? அதாவது ஒரு அரசியல் பலத்தை பயன்படுத்தி ஒரு கட்சி ஆரம்பிக்கணும், அவங்க எதிர்த்தப்பள்ளவர்களை எதிர்த்து அடிக்கடி அடிக்கணும், அதுக்கப்புறம் அவங்ககிட்ட போய் காலை வந்து சரணடைஞ்சிட்டு ஒரே ஒரு எம்பி சீட்டை வாங்கிட்டு நேரா ராஜ்யசபாவுக்கு போயிடணும். அப்படி ஒரு ஈஸியான வழியை நீங்க வந்து உலகத்துக்கே காட்டுறீங்க எப்படின்ட்டு. அதே வழியில சூர்யா அவர்கள் வரணுமா உங்களை பின்பற்றி? என்னடா இது? சோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு கேட்கணும்னு தோணுமா தோணாதான்? அதாவது பாத்தீங்கன்னா உடனே சில பேர் சொல்லுவாங்க, அண்ணா அவருடைய ஓட்டுகள் நம்மளுக்கு வேணும், எல்லாரோட ரசிகர்கள் நம்ம கட்சியில இருக்காங்க, ரைட்டு தான். நான் வந்து இப்ப யாரும் தவறான விமர்சிக்கலையே, உண்மை என்னவா நமக்கு என்ன தோணுதோ சொல்லணும்ல, அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு நான் நேரத்தை சொல்லிட்டேன். அதாவது சூர்யா அவர்கள் பண்றது ஒரு நல்ல விஷயம். அதாவது எந்த அதுல வந்து எவ்வளவு சின்ன சின்ன ஓட்டை வந்தாலும் அதன் மூலமாக எளிய மக்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன அளவுல ஒரு பயன் கிடைச்சாலும் அது பெரிய விஷயமா நான் பாராட்டுறேன். அந்த வகையில சூர்யா பண்ணக்கூடிய அந்த அகரம் பவுண்டேஷனை நான் மிகப்பெரிய அளவுல மனதால பாராட்டுறேன். ஆனா அது மட்டுமே ஒரு பெரிய பொதுநலம், vijay அவர்கள் பண்றது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லும் போது அதை விமர்சிக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா சூர்யா அவர்கள் திரும்ப திரும்ப சொல்றேன், அதாவது சூர்யா அவர்கள் திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது அதிமுக ஆட்சி காலத்துல சமூக கருத்துக்களை மக்களுக்காக சமூக புரட்சி ஏற்படுத்தி பேசினவர். அதே இப்ப திமுக ஆட்சி காலத்துல எவ்வளவு பிரச்சனை நடக்குது, எதுக்காவது ஒண்ணுக்காவது ஒரு சமூகவாதியா ஒரு சமூக நல போராளியா குரல் கொடுத்தாங்க கேட்டீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. அவர் குடும்பமே சைலண்டா இருக்கும். அதுதான் சூர்யா அவர்களின் உண்மையான முகம். அதை நம்ம சொல்லணுமா இல்லையா? சோ அதே மாதிரிதான் அஜித்குமார் அவர்களும் இவ்வளவு ஆண்டு காலமா அவர் சினிமாத்துல இருந்திருக்காரு, இது வரைக்கும் எந்த ஒரு அறிக்கையும் விடாதவர் திடீர்னு ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. என்னோட 33 ஆண்டுகள் சினிமா வாழ்க்கையில நான் வந்து எந்த ஒரு ஆதரவு இல்லாம தன்னந்தனியா முயற்சி பண்ணி மேல வந்தேன். நான் என்னோட ரசிகர்களை என்னைக்குமே சுயநலத்துக்காக பயன்படுத்த மாட்டேன். அதாவது இந்த உலகத்துல அதான் அந்த வலைப்பேச்சு அந்த நேரத்தை அந்த video ஒன்று பார்த்த 3 பேருக்கு வந்து பேசுவாங்கல்ல, சரியான்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது உலகத்துல யாருமே இன்னொருத்தவங்களோட உதவி இல்லாம, அது உங்களுக்கு சொந்தக்காரங்களும் யாரோ முன்ன பின்ன தெரியாதவங்க கூட யாரோ ஒருத்தவங்க பண்ண உதவினாலதான் நீங்க ஒரு இடத்துல வந்து ஏதாவது ஒண்ணு அச்சீவ் பண்ண முடியும். சோ அப்படி அஜித்குமார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல ஹீரோ வாய்ப்பு கிடைச்சதே எஸ்பிபியால தான். சோ அதை போட்டு உடச்சிருக்காங்க. சோ அப்படிதான், அது வந்து நம்ம குறைய சொல்ல வரல. அஜித்குமாரோட விடாமுயற்சின்னு ஒண்ணு இருக்கு, அவர் கஷ்டப்பட்டு வந்தார். ஆனாலும் இவ்வளவு ஆண்டு காலமா என்னோட ரசிகர்கள் நான் சினிமாவுக்கு பயன்படுத்த மாட்டேன்னு சொல்றதெல்லாம் அப்ப இதை ஒரு இப்போ விட வேண்டிய அவசியம் என்ன கேட்டு இருக்கு? இவ்வளவு நாளா அந்த வார்த்தையை பயன்படுத்தாதவர், இவ்வளவு நாளா அப்படிலாம் அறிக்கை விடாதவர் இப்ப சொல்றாருன்னா அப்ப இதை வந்து பாத்தீங்கன்னா சில பேர் சொல்றாங்க, அதாவது vijay அவர்களுக்கு எதிராக கூட நம்ம எடுத்துக்க வேண்டாம், அவர் திராவிட கட்சிகளுக்கு எதிராக கூட சொல்லிருக்கலாம் அப்படின்னு. அதான் ரைட், ஓகே தான். vijay அவர்கள் கூட எதிராக கூட நம்ம எடுத்துக்க வேண்டாம், அது திராவிட கட்சிகளும் சேர்த்து ஒரு உரைக்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லாம கூட வச்சுக்கிட்டாலும் இந்த ரசிகர்களை இப்ப பயன்படுத்தி அரசு கட்டமைப்பைக்கே ஒரு அரசு கட்டமைப்பா கொண்டு வந்துட்டு இருக்கிறது யாரு? vijay அவர்கள் தானே. சோ அப்புறம் அவர் இப்போ சொன்னாருன்னா அதை நம்ம எடுத்து பேச வேண்டியது இருக்குல்ல. சோ இது ஓவராலா பாத்தீங்கன்னா யாரு பொதுநலவாதி யாரு சுயநலவாதின்னு கேட்டீங்கன்னா திரும்ப திரும்ப சொல்லுவேன், vijay அவர்கள் தான் பொதுநலவாதி, மத்தவங்க எல்லாரும் சுயநலவாதி தான். அதுல கமல்ஹாசன் உட்பட, ரஜினிகாந்த் உட்பட, சூர்யா, அஜித்குமார், இந்த பேசுன இந்த விமர்சனம் பண்ண இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா சுயநலவாதி தான் விஜயோட கம்பேர் பண்ணும்போது. அதுதான் என்னுடைய கருத்து. சோ இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் உங்களுக்கு என்ன தோணுது? நான் பேசுன இன்னைக்கு பேசுன வீடியோக்கள்ல ஏதாவது உங்களுக்கு கருத்து மாற்றம் இருக்கு, இது சரி இது தவறு எதா இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண தயாரா இருக்கேன். பாய்.